வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். எல்லை தாண்டிய பயங்கரவாதம் என்ற பாகிஸ்தானின் கொள்கை ஒருபோதும் வெற்றியடையாது என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் உறுதிபட தெரிவித்துள்ளார். வர்த்தகம் புரிதலை எளிமையாக்குவதற்கான நடவடிக்கைகளுக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதியில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் இரண்டு தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். குரேஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரக்ஷா கந்தசாமி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். தேர்தலின் போது வாக்காளர்களை கவரும் வகையில் தவறான வாக்குறுதிகளை காங்கிரஸ் அளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். ஹரியானா மாநிலம் ஹிசாரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் ஸ்திரத்தன்மை இல்லாத நிலை இருந்ததாக கூறினார். இடஒதுக்கீடு முறையை முடிவுக்கு கொண்டுவர காங்கிரஸ் முயற்சிப்பதாக அவர் குறை கூறினார். ஏழை மற்றும் நலிவடைந்த பிரிவினரின் மேம்பாட்டிற்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக பிரதமர் கூறினார். பிஜேபி ஆட்சிக் காலத்தில் 24 பயிர் வகைகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்கப்பட்டுள்ளதை பிரதமர் சுட்டிக்காட்டினார். எல்லை தாண்டிய பயங்கரவாதம் என்ற பாகிஸ்தானின் கொள்கை ஒருபோதும் வெற்றியடையாது என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் உறுதிபட தெரிவித்துள்ளார். நியூயார்க்கில் நடைபெற்ற ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் உரையாற்றிய அவர், பயங்கரவாத செயல்களுக்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்று தெரிவித்தார். பயங்கரவாத செயல்களுக்கு ஆதரவளிப்பதை அந்நாடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். பாகிஸ்தானால் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள இந்திய பகுதிகள் குறித்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டியுள்ளதாக அவர் கூறினார். ரஷ்யா யுக்ரைன் மற்றும் இஸ்ரேல் காசா இடையேயான மோதல்களுக்கு விரைவில் தீர்வு காணப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். தீவிரவாதத்தின் அனைத்து வடிவங்களுக்கும் எதிரான நடவடிக்கைகளில் சர்வதேச நாடுகள் ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டும் என்று திரு ஜெய்சங்கர் கேட்டுக் கொண்டார். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சியை வரும் 2047ஆம் ஆண்டுக்குள் 35 டிரில்லியன் அமெரிக்க டாலர் என்ற நிலையை எட்டும் வகையில் மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்படுவதாக வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். நொய்டாவில் நடைபெற்ற சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் என்ற பொருளாதார நிலையை எட்டுவதற்கு பிரதமரின் வழிகாட்டுதல் உதவிடும் என்று கூறினார். வர்த்தகம் புரிதலை எளிமையாக்குவதற்கான நடவடிக்கைகளுக்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். உற்பத்தித் துறையில் உலக அளவில் முன்னணி நாடாக உருவெடுப்பதற்கும் அதிக எண்ணிக்கையிலான வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்று திரு பியூஷ் கோயல் கூறினார்.
இந்திய விமானப்படையின் வரலாற்று சிறப்பை மக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு தினம் அடுத்த மாதம் 8ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி லடாக்கில் இருந்து அருணாச்சல பிரதேசம் வரை விமானப்படை வீரர்களின் வெற்றி பேரணி நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 7000 கிலோமீட்டர் தொலைவிலான இந்த பேரணியை புதுதில்லியில் உள்ள தேசிய போர் நினைவிடத்தில் இருந்து அடுத்த மாதம் 1ஆம் தேதி பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். இந்த பேரணி அடுத்த மாதம் 29ஆம் தேதி அருணாச்சல பிரதேச மாநிலம் தவாங்கில் நிறைவடையும் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் திரைப்படத்துறை வளர்ச்சி கண்டு வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவிட்டுள்ள அவர், வெளிநாடுகளில் படப்பிடிப்பை முடித்த திரைப்படங்களுக்கான பணிகள் சென்னை, மும்பை, பெங்களூரு போன்ற முக்கிய நகரங்களில் நடைபெற்று வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். தகவல் தொழில்நுட்பத்துறை உலகளவில் விரைவான வளர்ச்சி கண்டு வரும் துறையாக உருவெடுத்துள்ளதாகவும், இதன் காரணமாக அதிக எண்ணிக்கையிலான வேலைவாய்ப்பு உருவாகி வருவதாகவும் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது. இது இரவு 8 மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுவையில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு 2 புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதியில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் 2 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். குல்காம் மாவட்டம் அடிகம் பகுதியில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையின் போது பதுங்கியிருந்த தீவிரவாதிகள் பாதுகாப்பு படையினரை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தியதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனையடுத்து இருதரப்புக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றதாக பாதுகாப்பு படை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவர்களிடமிருந்து 2 AK ரக துப்பாக்கிகள், வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக அந்த தகவல்கள் மேலும் கூறுகிறது. இதனிடையே கத்துவா மாவட்டத்தில் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் காவலர் ஒருவர் உயிரிழந்தார்.
இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் 15 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நெடுந்தீவு அருகே கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். அவர்களது 2 படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. கைது செய்யப்பட்ட மீனவர்கள் காங்கேசன் துறைமுகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தூய்மையே சேவை குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நாடு முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளரிடம் பேசிய காஞ்சி சங்கரமடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், நாட்டின் நன்மை மற்றும் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு தூய்மை இந்தியா இயக்கம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
பாரத தேசத்தினுடைய நன்மை வளர்ச்சிக்காக இந்த தூய்மை பாரதம், ஸ்வச்ச பாரத் என்கிற ஒரு இயக்கமானது நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய கலாச்சாரமானது தூய்மையை வலியுறுத்துகிறது. புற தூய்மையிலிருந்து ஆரம்பித்து மனதிலேயும் தூய்மை, பல நிலைகளிலேயும் அந்த சுத்தமாக இருத்தல் என்பதை இந்திய கலாச்சாரம் வலியுறுத்துகிறது. இந்த சிறந்த திட்டத்தின் மூலமாக வெளியிலேயும் தூய்மை மற்றும் அனைத்து இடங்களிலேயும் தூய்மை அதிகரித்து முழுமையாக தூய்மையை நாம் பெற்று நல்ல ஆரோக்கியம், நல்ல வியாபாரம், நல்ல மனோநிலை, நல்ல பண்புகளை, நல்ல குணங்களை நாம் பின்பற்றி அதன் மூலம் நாமும் நம்முடைய சமுதாயமும் நம்முடைய நாடும் நலம் பெறுவதற்கு, அதை வெற்றிகரமாக செயல்படுத்துவதற்கு நம் நாட்டு மக்களுடைய முழு ஒத்துழைப்பும் தேவை.
வடகிழக்கு மாநில மக்களின் மேம்பாட்டிற்காக பல்வேறு சர்வதேச அளவிலான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு வருவதாக மத்திய நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். குவஹாத்தியில் நடைபெற்ற இந்திய ஜப்பான் கல்வி மாநாட்டில் இவ்விரு நாடுகளுக்கு இடையேயான உறவுகள் ஜப்பானிய மொழியை கற்பதற்கும் அந்நாட்டு கலாச்சாரத்தை புரிந்து கொள்வதற்கும் உதவிடும் என்று கூறினார். கல்வி, வர்த்தகம் மற்றும் கலாச்சாரம் போன்ற துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவுகள் மேலும் வலுப்படும் என்று திரு கிரண் ரிஜிஜூ நம்பிக்கை தெரிவித்தார். குழந்தைகளுக்கான பாதுகாப்பு சூழலை உருவாக்குவதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், குழந்தைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் விரிவான நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கான அவசியத்தை வலியுறுத்தினார். குரேஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரக்ஷா கந்தசாமி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் பல்கேரியாவின் ஸ்டீஃபானி ஸ்டோவாவை 21-14, 23-21 என்ற செட் கணக்கில் வென்றார். இன்று நடைபெறும் இறுதியாட்டத்தில் அவர் இங்கிலாந்தின் லியோனி லீயை எதிர்கொள்கிறார். சர்வதேச தடகள போட்டியில் ஆடவர் 5000 மீட்டர் ஓட்டத்தில் இந்தியாவின் குல்வீர் சிங் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். ஜப்பானில் நடைபெற்ற இப்போட்டியில் அவர் பந்தய தூரத்தை 13 நிமிடம் 11.82 வினாடிகளில் கடந்து சாதனை படைத்துள்ளார்.
17 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன் போட்டியில் நாளை நடைபெறும் இறுதி ஆட்டத்தில் இந்தியா பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. பூட்டானில் நேற்று நடைபெற்ற இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் பங்களாதேஷ் 8-7 என்ற கோல் கணக்கில் பாகிஸ்தானை வென்றது. மக்காவ் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் மகளிர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணை 17-21, 21-16, 10-21 என்ற செட் கணக்கில் சீன தைபேய் இணையிடம் தோல்வியடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். எல்லை தாண்டிய பயங்கரவாதம் என்ற பாகிஸ்தானின் கொள்கை ஒருபோதும் வெற்றியடையாது என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் உறுதிபட தெரிவித்துள்ளார். வர்த்தகம் புரிதலை எளிமையாக்குவதற்கான நடவடிக்கைகளுக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதியில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் இரண்டு தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். குரேஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரக்ஷா கந்தசாமி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.